இது நானே காய்ச்சி எடுத்த நெய், அதாவது இரநூத்தி எண்பது கிராம் பாட்டில் இது. இந்த பாட்டில் வந்து நெய் பாட்டில் தான். எப்பயுமே நான் நெய் வாங்குறது வந்து சென்னையில் தான் வாங்கிட்டு வருவேன். இங்கே பாருங்கள், நெய் இரநூத்தி எண்பது கிராம் அளவு ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். ஃபுல்லாக எப்படின்னா இது நானே ரெடி பண்ணது. ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆயிடுச்சு நான் பால் எடை சேகரித்து அதில் ரெடி பண்ண நெய். இதில் இன்னும் கொஞ்சம் ஒரு ஐம்பது கிராம் கொட்டிடுச்சு, கீழே கொட்டிடுச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ நெய் நான் இப்போ ஃபஸ்ட் டைம் காய்ச்சிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் காய்ச்சி காய்ச்சுவேன். ஏன்னா உடனே உடனே பால் எடை எடுத்து நான் செஞ்சுருவேன் ஒரு வாரம் ரெண்டு வாரத்தில். அதனால் எனக்கு கம்மியாக தான் கிடைக்கும். ஆனால் இந்த வாட்டி ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆகிட்ருக்கோம். அதை நான் சேகரித்து இதுக்கும் மேலே தான் கிடச்சிது. அதான் ஒரு ஐம்பது ஐம்பதுக்கு மேலே தான் நூறு கிராம் கிட்ட கூட இருக்கும். அது வந்து கீழே கொட்டிடுச்சு. ஆனால் இந்த இவ்வளோ நெய் கிடைக்கும்னு நான் நினச்சே பார்க்கல. இதுவே வரும் எனக்கு ஒரு மூணு நாலு மாதத்துக்கு. எப்படி இருக்குன்னு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், அப்படியே தக தகன்னு எண்ணெய் மாதிரி இருக்கா. இது நம்ப கூட மாட்டீங்க, இது உண்மையாகவே நான் காய்ச்சி எடுத்த நெய் தான். இதோட திப்பிகள் ஒன்றா நான் காட்டுறேன் பாருங்கள். எனக்கு செம்ம வாசனை, என்னால் இது நம்பவே முடியல. இவ்வளோ நெய் கிடச்சி அதை நான் ஹாப்பியாக எடுத்து வைப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. ஒரிஜினல் ஒரிஜினல் நெய் திப்பி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், அந்த பால் வந்து எல்லாம் திரிஞ்சு இந்த ஸ்டேஜ் தானே வரும். நிறைய பேருக்கு தெரியும், இந்த பால் நெய் எடுக்கிறவங்களுக்கு தெரியும். இவ்வளோ இருந்தது, அது வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து சூடான சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ணுன்றதுக்காக இதை வச்சுருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள். அதை நான் நேற்று காய்ச்சும் போது வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன். சரி நைட் ஆகிடுச்சின்றதுனால விட்டுட்டு எடுக்க முடியல. இப்போ தான் காலையில் நெய்யை மட்டும் காட்டுறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.